இருக்க வேண்டும் திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா. திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா நாராயணா முரளிதரா.
லீலாவதி கற்பவேதனை.
அடியம்மா நான்
டேய் சவுண்ட்.
அடியம்மா நான் என்ன செல்வேன், என் நடுவையத்தை நோகுதம்மா. அடியம்மா நான் என்ன செய்வேன், என் நடுவையத்தை நோகுதம்மா. சும்மா இருந்திடாமல் சும்மா இருந்திடாமல் குழந்தை புழுவாய் துடிக்குதம்மா. அடியம்மா நான் என்ன செய்வேன், என் நடுவயிற்றை நோகுதம்மா. இது பிள்ளை அல்ல பிள்ளை அல்ல, என்னை பிடிக்க வந்த யமனோடி. இது குழந்தை அல்ல குழந்தை அல்ல, என்னை கொல்ல வந்த யமன் தானோ. அடியம்மா நான் என்ன செய்வேன், என் அடிவயிற்றை நோகுதம்மா. ஆ ஐயோ பாட்டி, ஆயிரம் தேலது கொட்டினதை போலே அங்கமெல்லாம் நோகுதே. பதினாயிரம் தேலது கொட்டினதை போல பக்கமெல்லாம் நோகுதே. பழும் என் பாமாய் புரளுதே பாவி நான் செஞ்சேன் பாட்டி. ஆவியும் போகுதே அடிவையே நோகுதே, ஐயோ நான் என் செய் பாட்டி பாட்டி பாட்டி. பாலன் பீரந்தான் இதோ பார், அம்மனையது போல் சீலன் பீரந்தான் இதோ பார், பாலன் பிறந்தான் இதோ பார், வெகுநகுமணியது போல் சீலன் பிறந்தான் இதோ பார், பாலன் பிறந்தான் இதோ பார். உலகையானது சீலமுடன் என் வாயிற்று தெய்வீகமாய் வந்துதி. பாலன் பிறந்தான் இதோ பார், வெகுநவமணியது போல் சீலன் பிறந்தான் இதோ பார். கையசைக்கு காலசைக்கு கஞ்சி மிட்டி வாய் புரைத்து, கையசைக்கு காலசைக்கு கஞ்சி மிட்டி வாய் புரைத்து, கோலமுடன் என் வாயிற்றில் குழந்தை பிறந்தான் இதோ பாலன் பிறந்தான் இதோ பார், வெகுநவமணியது போல் சீலன் பிறந்தான் இதோ பார். கண்ணு அழாதரா என் கண்ணு, என் ராஜா இல்லை மூக்கு இல்லை.
டேய், மகாராஜாவுக்கு குழந்தை பிறந்தது தெரியாது. சீக்கிரம் சென்று மகாராஜாவை அழைத்து வட. மகாராணிக்கு குழந்தை பிறந்திருக்குங்க. மிகுந்த சந்தோஷம், மிகுந்த சந்தோஷம். நல்லது. நமது ராஜ்ய சேம லாபங்கள் என்றும் குறைவில்லாமல் இழப்பதற்கு தடை என்ன இருக்கட்டும். நீ சென்று சுக்கராச்சாரியை அழைத்து வரும். சுவாமி வணக்கம். மனைவிக்கு குழந்தை பிறந்திருக்கிறது, நல்ல நாமதேயம் சூட்டுங்கள். பிறக்கத்தகாத குழந்தை பிரகலாதன் சொல்றாரு. பிரகலாதன் வாழ்க வாழ்க. லீலாவதி மகன் நல்ல முறையில் வளர்த்துவா. அவன் அதான் பாட்டு பாட்டு போவான். வாரம் வாரம் சுக்லாச்சாரியை வாசனை தமரங்கள் வந்தேன் வந்தேன். செல்வகுமாரன் பிரகலாதனுக்கு ஐந்து வயது நிரம்பலானது. ஆதலால் தாம் எங்களுக்கு தலைமுறை தத்துவமாக தாம் வித்துவ பாராங்கதர்களுக்கு ஆகும் வண்ணம் போதனை செய்து வந்தது போலவே அவனுக்கும் சற்போதம் செய்து வித்துவ பாராங்கனாக்குவதற்காக தம்மை வரவழைத்தேன். வேறு விசேஷம் இல்லை. மிகுந்த சந்தோஷம், மிகுந்த சந்தோஷம். எங்கே பிரகலாதன்? ஏதோ அழைத்து வர சொல்கிறேன். யார் எங்கே? பிரகலாதனை அழைத்து வாருங்கள். பிரகலாதன்.